திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் நீங்கள் நலமாகவே நடக்கும். எல்லாம் நலமாகவே நடக்கும், எல்லாம் நலமாகவே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடுகின்ற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து தொன்னூற்றி ஓராவது பதிகம், பொது பதிகம். இந்த பதிகமும் திருப்பூந்திருத்தியிலே தங்கியிருந்த போது பாடியருளியது. இது தனித்திருக்குறுந்தொகை மிக்க அருமைப்பாடு பெற அடிகளுடைய அடிமைத்திறத்தை அனுபவித்து கூறுகிறது. இந்த பதிகத்திலே ஒன்பதாவது பாடல் கிடைத்துள்ளது. இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். அருமையான பாடல். ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை ஞானத்தால் தொழுவேன் உனை நான் அலேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு, ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு ஞானத்தாய் உனை நானும் தொழுவேனே தொழுவேனே.
சில ஞானிகள் எல்லாம் உன்னை தொழுகிறார்கள். எதனாலே தொழுகிறார்கள்? எதனுடைய துணை கொண்டு தொழுகிறார்கள்? ஞானத்தினாலே தொழுகிறார்கள். அப்படி ஞானத்தால் உன்னை நான் தொழுந்திறம் உடைய நல்ல, அது மாதிரி ஞானிகள் தொழுவதைப் போல உன்னை நான் ஞானத்தினாலே தொழுவேன் அல்ல. பிறகுதான் தெரிஞ்சது, ஞானத்தினாலே தொழுகின்றவர்கள் தொழுதலையெல்லாம் கண்டு பார்த்து உணர்ந்து ஞான வடிவாகிய பொருளே, அஞ்ஞானம் நீக்கக்கூடியவரே, அப்படிப்பட்ட உன்னை ஞான வடிவமாகிய உன்னை நானும் தொழுவேன், நானும் தொழுவேன். யாரை பார்த்து? ஞானத்தால் ஞானிகள் தொழுகிறார்களே அதை கண்டு பார்த்து உணர்ந்து நானும் தொழுவேன். ஞானத்தால்னா ஞானம்னா சாதாரண அறிவல்ல, பேரறிவு தான். அதுதான் ஞானிகள்னு பேர். பேரறிவு, பேரறிவினாலே தொழுவார்கள், இறைவனை வணங்குவார்கள். நான் உன்னை ஞானத்தால் தொழுவேன் அல்ல, தொழல, வணங்குவேன் அல்லேன். ஆனால் ஞானத்தார் தொழுகின்றார்கள் அல்லவா, அதை கேட்டு ஞான நெறியினாலே உன்னை வழிபடுவார்கள். செய்யக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் கண்டு ஞானத்தாய் பேரறிவின் வடிவானவனே உன்னை நான் வணங்குவேன் வணங்குவேன் என்கிறார். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நானலேன். ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டே, ஞானத்தாய் உனை நானும் தொழுவனே, ஞானத்தாய் உனை நானும் தொழுவனே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார்களாகிய நாம் அனைவரும் இந்த தனிக்குறுந்தொகை, தனித்திருக்குறுந்தொகை திருப்பூந்துருத்தியிலே பாடியருளிய இந்த பாடல்களை என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் கூறுவதற்கு இணங்க நாமும் நல்ல உழவாரப் பணிகளை எல்லாம் செய்து இந்த தொன்னூற்றி ஓராவது பதிகம் பொது என்னும் இந்த பதிகத்தை நாம் பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுபவர் அடியே திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
இந்த காணொளியை கேட்டு மகிழ்கின்றவர்கள் அத்தனை பேரும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அடியார்கள் அத்தனை பேருக்கும் யான் பெற்ற இன்பம் பெருகை இன்னும் வையகம் என்று கூறுகின்ற பொழுது நீங்களும் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து செய்ய கூறி நல்வாழ்வு பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம்.